அடுத்ததாக நம்மிடையே வருகை புரிந்திருக்கும் சீஃப் கெஸ்ட் மாவட்ட ஆளுநர் டிஜி ரொட்டேரியன் பி தரணிதரன் அவர்கள் விழா வாழ்த்தை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று நம்மிடையே ஒன்றோடு ஒன்றாக கலந்திருந்து மறைந்த நமது சக தலைவர் Palanivel from Rotary Club of Kalavai அவர்களுக்கு ஒரு முப்பது நொடிகள் மௌன அஞ்சலி செலுத்திவிட்டு இந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம். நன்றி. எழுச்சியோடும் மத நல்லிண நல்லிணக்கத்துக்காகவும் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நமது மாவட்டத்தினுடைய சமூக நல்லிணக்க விழாவின் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த கோஆர்டினேட்டர் பெட் சேர்மன் ருடன் சிவகுமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்காக குறுகிய நாட்களிலே சிறப்பான ஏற்பாடுகளை செய்த வேலூர் அக்கார்ட் சங்கத்தினுடைய தலைவர் அப்துல் ஷுக்கூர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து மத நல்லிணக்கத்தை எடுத்துரைத்த கமலகாந்த் தாஸ் அவர்களே, ரெவரன் பால்சன் அவர்களே, ஹாஜி அப்பாஸ் சிராஜ் அவர்களே, நம்ம மாவட்டத்தினுடைய ட்ரெயினர் ரொட்டேரியன் பாண்டியன் அவர்களே, டிஜிஎன் ரொட்டேரியன் சுரேஷ் அவர்களே, my dear shining presidents, Rotary friends அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது அதிகமாக பேசுறதுக்கான நேரம் இல்லை, ஏன்னா இது குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே இந்த நிகழ்ச்சி நம்ம முடிக்கணும். அது மட்டும் இல்லை, ஒரு குறுகிய நாட்களில் இத்தனை பேரை சேர்க்க முடியும் அப்படின்னா அந்த பவர் நம்ம ஷுக்கூர் பாய்கிட்ட தான் நான் பார்க்குறேன். உண்மையிலே இவ்வளோ வந்து கேதரிங் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சின்சியராக எஃபர்ட்ஸ் போட்டிருக்காரு. இதையும் தாண்டி சிங்கப்பூர்லேருந்து அன்வர் பேக் பாய் தொடர்ந்து பேசிட்டே இருக்கார் எல்லார்கிட்டையும். ஸோ அவருக்கும் நம்ம இங்கே இல்லைனாலும் கூட நமது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை மாவட்டத்தின் சார்பாக தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். இந்த நாள் நமது மாவட்டத்தினுடைய மூன்றாவது மூன்றாவது நிகழ்ச்சி. ஏற்கனவே நம்ம வந்து திருவண்ணாமலையில் இந்த நிகழ்ச்சி நடத்தியிருக்கோம், ஆம்பூரில் நடத்தியிருக்கோம் நம்ம ஆரிஃப் பாய் அண்டு அவங்க தலைமையில். அடுத்ததாக நம்ம சிவகுமார் அண்டு ஷுக்கூர் பாய் தலைமையில் வந்து இங்கே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நிறைய கெஸ்ட் வந்திருக்கீங்க. அதை விட பெரிய சந்தோஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது பெர்சன்ட் நான் அப்படியே வந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கேன். ஒரு அருமையான நிகழ்வில் நீங்கள்லாம் வந்து தொப்பியை போட்டு இந்த மத நல்லிணக்கம் இதை போடும்போது நமக்கு என்ன பெருமை பார்த்தீங்களா? ஸோ நாம் வந்து எந்த மதம், எந்த ஜாதி, எந்த இனம், எந்த மொழி, எந்த நிறம் எதுவுமே இல்லாத ஒரே ஒரு ஆர்கனைசேஷன் உலகத்தில் ஒன்றுன்னா அது நம்ம ரோட்டரி ஆர்கனைசேஷன் மட்டும்தான்.
நான் வந்து அமெரிக்காவுக்கு ட்ரைனிங் போகும்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான், பங்களாதேஷ் வந்து நிறைய பேர் எங்கிட்ட வந்து கூட நின்று பேசி நிறைய பழகி அவங்களுடைய விசிட்டிங் கார்டை கொடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் நாம் என்ன பார்க்குறோம், பாகிஸ்தான் அப்படின்னாலே வந்து ஒரு அண்டை நாடு அப்படின்னு தான் பார்க்குறோம். உண்மையிலே வந்து இதையெல்லாம் வந்து மீறி பழகக்கூடிய ஆர்கனைசேஷன் நம்ம ரோட்டரி ஆர்கனைசேஷன். இந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து நம்ம ஏன் கொண்டாடுறோம், இந்த நிகழ்ச்சியால் வந்து என்ன நடக்க போகுது, நாம் அனைவருக்கும் பொதுவானவர்கள், அனைவருக்கும் சமமானவர்கள். இதுதான் நம்மளுடைய ரோட்டரி. இந்த ரோட்டரி மூலமாக நம்ம சொல்லக்கூடிய செய்தி என்ன, இந்த நிகழ்ச்சி மூலமாக நம்ம சொல்லக்கூடிய செய்தி என்ன? ரோட்டரி ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொன்னாலே எங்கே தேவையோ அங்கே வந்து கேட்காமலே ஓடி போய் செய்யக்கூடிய சர்வீஸ் யார் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா நம்மை போன்ற ரோட்டரி நண்பர்கள் மட்டும்தான் போய் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட வந்து யாரும் உதவின்னு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நாம தான் தேடி போவோம். எங்கே உதவி உங்களுக்கு தேவைப்படுகிறது அந்த இடத்துல வந்து நாம் போய் முதல் ஆளாக நிற்கக்கூடிய ஆட்கள் யாருன்னா நாம தான். எனக்கு வந்து நிறைய ஃபோன் கால்ஸ் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய கவர்னர்ஸ், முப்பத்தொம்போது கவர்னர். இன்றைக்கி கூட ஒரு கவர்னர் வந்து இறந்துட்டார், நான் மெசேஜ் போட்டிருந்தேன், விவேக் கார். எந்த கவர்னராக இருந்தாலும் முதல்ல தொடர்பு கொள்வது யாருன்னு கேட்டிங்கன்னா என்ன தான். ஏன்னு கேட்டிங்கன்னா வேலூர் சிஎம்சியில் உதவி அப்படின்னு கேட்டால் முதல்ல வந்து தொடர்பு கொள்ளக்கூடிய கவர்னர் யாருன்னா நம்மளுடைய மாவட்டத்தின் த்ரீ டூ த்ரீ ஒன்னுடைய கவர்னர்ஸ் தான். நான் வந்து நேராக போய் பிளட்டு கொடுக்க போகிறதில்ல, நான் வந்து நேரடியாக போய் ஹெல்ப் பண்ண போகிறதில்ல. உங்கள் யார்கிட்டயாவது ஒரு மெசேஜோ ஒரு ஃபோனோ கொடுத்தா போதும். உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால் வேலூர் ஸ்டார்ஸ் கமல் அவர்கிட்ட ஒரு உதவி சொன்னேன், உடனே வந்து போய் அந்த இடத்துல பிளட்டு கொடுத்தாரு, அங்கே போய் ஹெல்ப் பண்ணார். இது யாரால் முடியும்னு சொன்னால் நம்மால் மட்டும்தான் முடியும். இந்த ஆர்கனைசேஷனில் நம்ம இருக்கிறதுக்கெல்லாம் பெருமைப்படுறோம். இன்றைக்கி நமக்காக வந்து இன்றைக்கி மும்மத தலைவர்கள், இது வந்து மிகப்பெரிய சாதனை. ஏன்னா வந்து அரசியல் கூட்டத்தால் கூட்ட முடியாது, வேறு எந்த அதிகாரத்தாலையும் கூட்ட முடியாது, நம்மால் மட்டும்தான் கூட்ட முடியும். நமக்காக இங்கே வருகை புரிந்துள்ள மும்மத தலைவர்களையும் வருக வருக என்று வ வணங்கி வரவேற்கிறேன். இந்த ஆர்கனைசேஷனுடைய பெருமையை நம்ம மேலும் மேலும் எடுத்து செல்ல வேண்டிய கடமை நம்மகிட்ட இருக்குது. ஓரிரு தினங்கள் வந்து நமக்கு ரம்ஜான் திருவிழா சிறப்பாக நடைபெற போகுது. இந்த ரம்ஜான் திருவிழாவுடைய சிறப்பு, பதினோரு மாதம் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடிய முஸ்லீம் மக்கள் வந்து ஒரு மாத காலம் காலை முதல் இரவு வரை, மாலை வரை ஒரு எச்சில் கூட முழுங்காமல் தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய மொத்த ஆர்கனையும் கட்டுப்படுத்த தெரிஞ்ச ஒரு காரணத்தினால பதினோரு மாத காலம் அவங்க உண்ணக்கூடிய அந்த அசைவ உணவு வந்து எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்பது அறிவியல் உண்மை, சயின்டிஃபிக்காக ப்ரூவ்டு. ஏன்னா அவங்களால வந்து ஒரு மாதம் ஃபுல்லாக நம்மளால் வந்து ஒரு மணி நேரம் இருக்க முடியாது. அந்த வெயில் காலத்தில் ஒரு மணி நேரம் நம்மளால் ஒரு சொட்டு தண்ணி கொடுக்காம இருக்க முடியாது. அதிகாலை ஒரு மூன்றரை மணிக்குலேருந்து சாயந்தரம் ஆறரை மணி வரையில் ஒரு நாள் முழுவதும் தொடர்ந்து முப்பது நாட்கள் தன்னுடைய அனைத்து புலன்களையும் அடக்கக்கூடிய சக்தி வந்து இருக்குதுன்னு சொன்னால் அது மத நம்பிக்கை மட்டுமே இல்லை, தன்னை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளவர்கள் நமது சகோதர முஸ்லீம் மக்கள். ஏன்னா இவங்களுக்கு வந்து என்ன தெரியும்னா, ஈகை ஈகை வந்து இஸ்லாமில் சொல்கிறது என்னென்னா, நாம் சாப்பிடக்கூடிய உணவை விட சிறந்த உணவை வந்து நீங்கள் வந்து தானமாக தரணும். நம்ம மிச்சம் மீதி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது தானமாக தரக்கூடாது. முஸ்லீமில் வந்து ரொம்ப ரொம்ப எல்லா விஷயங்களும் வந்து ஒரு வ- தொகுத்து எழுதப்பட்டுள்ளது. ஏன்னா நிறைய நான் மு- முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸோட பழகியிருக்கேன். மை அச்சா பாத் கரீங்க போய். ஸோ நிறைய முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸோட நான் பழகியிருக்கேன். நான் ஒன்பதாவதுலேருந்து நான் எண்பது பர்சன்ட் உருது பேசுவேன். இந்த ஒரு ஈகை அப்படின்றது வந்து அங்கே கற்றுக்கிட்டோம். நம்மக்கிட்ட வந்து மீந்து போன சாப்பாடையோ மழுந்து போன அந்த பழத்தையோ மீந்து போன உணவையோ கொடுக்கக்கூடியது வந்து ஈகை அல்ல. ஈகை என்பது நம்ம சாப்பிட்றத விட மிகச்சிறந்த உணவை வந்து தானமாக கொடுக்கறது தான் ஈகை. ஸோ ஒவ்வொரு நிகழ்வுமே வந்து இஸ்லாத்தில் வந்து ரொம்ப சரியாக வந்து கடைப்பிடிக்கிறாங்க. ஸோ அந்த அளவில் வந்து நம் மாவட்டத்தில் இன்று நடைபெறுகின்ற இந்த விழாவிற்கு எல்லாம் வந்து சிறப்பாக சிறப்பு சேர்த்திருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மாவட்டத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை சிவகுமார் அவர்களுக்கும் சுக்கூர் அவர்களுக்கும் இங்கே வருகை புரிந்துள்ள எனது அருமை shining president and shining team அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.